Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். அல்லல் என் செய்யும், அருவினை என் செய்யும், தொல்லை வல்வினை தொந்தம்தான் என் செய்யும், தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லையில்லதோர் அடிமை பூண்டனுக்கே. தில்லை மாநகரில் மேவும் சிற்றம்பலத்தை இடமாகக் கொண்டு விளங்குகின்ற நடராஜ பெருமானுக்கு எல்லையில்லாத அடிமை பூண்ட எனக்கு அல்லல் இல்லை. அரிய வினையாகிய பிராரப்த வினையால் நேரக்கூடிய துன்பமும் இல்லை. தொன்று தொட்டு பிறவிகள் தோறும் சேர்ந்து பற்றிய சஞ்சித கன்மமும் என்னை எதுவும் செய்யாது. ஆதிசங்கர பகவத்பாதர் அருளிச் செய்த சிவானந்த லகரியின் பதினான்காவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். பிரபுத்வம் தீனானாம் கலு பரமபந்துகு பசுபதே பிரமுக்யோகம் தேஷாமபி கிமுத பந்துத்வமனயோகோ த்வயைவ க்ஷந்தவ்யாக சிவமத பராதாச்ச சகலாக பிரயத்னாத் கர்த்தவ்யம் மதவனமியம் பந்து சரணிகி. தொடர்வது பாடலின் பொருள். பசுபதே பிரபுகு துவம் தீனானாம் பரமபந்துகு கலு. ஹே பசுபதே, பிரபுவாகிய நீர் ஏழை எளியவர்களுக்கு உற்ற உறவினன். இந்த உலகத்தையே படைத்தும் காத்தும் அழித்தும் மறைத்தும் அருள் செய்கிறாய். இது உன்னுடைய இயல்பான குணமாக இருக்கிறது. அகம் பிரமுக்கியக, நான் இங்குள்ள ஏழைகளிலும் ஏழையாக முதலிடத்தில் இருக்கிறேன். அனயோகோ பந்துத்வம் கிம் உத, அப்படிப்பட்ட இருவருக்குள் உறவை பற்றி சொல்ல வேண்டியது என்ன இருக்கிறது? தீனர்களிடத்தில், அதாவது ஏழைகளிடத்தில் கருணை மழை பொழிய வேண்டும் என்ற ஒரு நல்ல பண்பை நீ எப்பொழுதும் நடைமுறைப்படுத்துகிறாய். அதனால் நம் இருவருக்கும் இப்படி ஒரு உறவு ஏற்பட்டுள்ளது. சிவ, மங்களமான குணம் படைத்தவரே, மத் சகலாகா அபராதாகா ச துவயைவ க்ஷந்தவ்யாகா, என்னுடைய எல்லா குற்றங்களையும் நீயே பொறுத்தருள வேண்டும். பிரயத்னாத் கர்த்தவ்யம் மத் அவனம், உன்னுடைய முயற்சியால் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும். இயம் பந்து சரணிகி, இதுவே உறவினர்களுடைய நடைமுறையாக உள்ளது.
உற்றவர்களாக இருக்கும் பொழுது கடினமான தருணத்தில் ஒருவரை ஒருவர் காப்பாற்றுவதுதானே முறைமை. நீயும் நானும் உறவினர்கள் ஆகிவிட்டதால் என்மேல் கருணை மழை பொழிய வேண்டும் என்று இறைவனிடம் இறைஞ்சுகிறார் ஆதிசங்கர பகவத்பாதர். ஸ்ரீராமர் இலங்கையிலிருந்து புஷ்பக விமானத்தில் வரும்பொழுது ராமேஸ்வரத்தை சீதைக்கு சுட்டிக்காட்டி அத்ரஏவ மகாதேவக பிரசாதம் அக்கரோத் பிரபுகு, இங்குதான் பிரபுவான மகாதேவர் முன்பு எனக்கு அருள் புரிந்தார் என்று அவருடைய பெருமையை அன்புடன் கூறுகிறார். எந்த குணத்தை சிவனிடம் போற்றினாரோ அதே கருணையான குணம் ஸ்ரீராமரிடத்திலும் மிகவும் விசேஷமாக திகழ்ந்தது. வால்மீகி ராமாயணத்தில் மற்றுமோர் இடத்தில் ஸ்ரீராமர் இவ்வாறாக கூறுகிறார். நட்பு நாடி வந்தவனை ஒருபோதும் கைவிடக்கூடாது. அவனிடம் தோஷம் இருந்தாலும் அதை நல்லவர்கள் பாராட்ட மாட்டார்கள். நான் உன்னை சேர்ந்தவன் என்று சொல்லி ஒருவன் என்னை ஒரு முறை சரணடைந்து விட்டால் அவனுக்கு எல்லா உயிர்களிடத்திலிருந்தும் பயமற்ற நிலையை அளிப்பேன். இதுவே என்னுடைய விரதம் என்கிறார். சக்ருத்தேவ பிரபன்னாய தவாஸ்மீதி ச யாச்சதே அபயம் சர்வபூதேப்யோ ததாமி ஏதத் விரதம் மம என்பதாக தமிழ் விளக்கத்திற்கான சம்ஸ்கிருத ஸ்லோகம் அமைகிறது. கருத்தாழம் மிக்க இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்களின் இனிமையான குரலில் கேட்டு மகிழ்வோம்.
பிரபுத்வம் தீனானாம் பிரபுத்வம் தீனானாம் கலு பரமபந்தோஹ பசுபதே கலு பரமபந்தோஹ பசுபதே பிரமுக்யோ அகம் தேஷாமபி பிரமுக்யோ அகம் தேஷாமபி கிமுபபந்துத்வம் அனயோ கிமுத பந்துத்வம் அனயோ த்வயைவ க்ஷந்தௌய த்வயைவ க்ஷந்தௌய சிவமத அபராதஸ்ய சகலா சிவமத அபராதஸ்ய சகலா பிரயத்னாம் கர்த்தவ்யம் பிரயத்னாம் கர்த்தவ்யம் மதவனமியம் பந்து ஷரிணி மதவனமியம் பந்து ஷரிணியே.
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் திருமூல நாயனார். சாத்தனூரைச் சேர்ந்த மூலன் என்ற யாதவன் பசுக்களை மேய்த்துக் கொண்டிருந்த போது பாம்பு கடித்து இறந்து விட்டான். அவன் உடலைச் சுற்றி நின்று பசுக்கள் கண்ணீர் விட்டன. இதைக் கண்டு இரக்கம் கொண்ட சுந்தரநாதர் என்ற சிவயோகி சித்தியின் மூலம் தன்னுடைய உடம்பை ஓரிடத்தில் பத்திரமாக மறைத்து வைத்து மூலன் உடலில் புகுந்து திருமூலராக எழுந்தார். பசுக்கள் மூலரை மகிழ்ச்சியுடன் நக்கி மோர்ந்து பின்தொடர்ந்தன. சிறிது காலத்திற்கு பிறகு சிவயோகி தம்முடைய முந்தைய உடலை தேடினார். ஆனால் சிவபெருமான் அதை மறைத்து விட்டார். இதை உணர்ந்த திருமூல நாயனார் திருவாவடுதுறை கோவிலில் ஓர் அரச மரத்தின் கீழ் யோகாசனத்தில் அமர்ந்தார். ஆண்டுக்கு ஒரு பாடலாக அவர் மூவாயிரம் பாடல்களை பாடினார். அது திருமந்திரம் என்று அழைக்கப்படுகிறது. திருமூலரின் திருமந்திரம் பத்தாம் திருமுறையாகும். சிவானந்த லகரியின் பதினான்காவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து திருமூல நாயனார் பற்றிய செய்தியையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.